வணக்கம் அன்புள்ள நண்பர்களே, நம்மளை வளர்த்து நாம இன்னைக்கு இந்த நிலைக்கு வர்றதுக்கு உதவியா இருந்த நம்மளோட அம்மா அப்பாவையும் பாட்டன் பாட்டிகளோட ஆரோக்கியம் அதுதான் நம்மளோட முதல் கவலையா இருக்குது இல்லையா? அவங்களோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நாம ஊட்டச்சத்து, மருந்து அப்படின்னு எல்லாத்தையும் கொடுக்கறோம். ஆனா வாழ்க்கைக்கே அடிப்படையான இலவசமான ஒரு விஷயத்துல நாம மிகப்பெரிய தவறு செஞ்சு விடுறோம். அதுதான் தண்ணீரை சரியா குடிக்காம இருக்கிறது. இன்னைக்கு அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தண்ணி குடிக்கும் போது கண்டிப்பா தவிர்க்க வேண்டிய அஞ்சு விஷயங்களை பத்தி விளக்கமா பார்ப்போம். முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது, அறுபது வயசுக்கு அப்புறம் உடல்ல இயற்கையான மாற்றங்கள் வருது. விழுங்கும் திறன் கொஞ்சம் மந்தமாகும். சிறுநீரகம் தண்ணீரை சுத்தம் செய்யும் வேகம் மாறலாம். அதனால சாதாரணமா இருந்த தண்ணீரை குடிக்கும் முறைதான் இப்ப உங்களோட ஒரு கவனமான செயலா மாற வேண்டும். முதல் தவறை பத்தி பாத்துருவோமா? இதுதான் ரொம்பவே ஆபத்தான தவறு. ஒரே நேரத்துல ஒரு லிட்டர் பாட்டில காலி செய்யறது, இல்லைன்னா ஒரு கிளாஸ் தண்ணீரை ஒரே மூச்சுல குடிக்கிறது. இதுல என்ன தவறு இருக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை பத்தி பாப்போம் வாங்க. இது இரைப்பை, அதாவது வயிற்றுலையும் இதயத்திலையும் திடீர் அழுத்தத்தை உண்டாக்கும். முக்கியமா ரத்த நாளங்கள்ல தண்ணீரோட அளவு திடீர்னு அதிகரிக்கிறது இதயத்தோட சுமையை அதிகரிக்கும். இது ஹைப்போநேட்ரிமியா அப்படிங்கிற நிலைக்கு வழிவகுக்கும். அங்க உடல்ல உறுப்பின் அளவு ரொம்பவே குறைஞ்சிரும். இதுக்கான சரியான முறை என்னதுன்னா, சின்ன சின்ன சிப்பா குடிக்கணும். ஒரே நேரத்துல ரெண்டுல இருந்து மூணு வாய் குடிக்கிறது போதும். அடுத்தது ரெண்டாவது தவறை பத்தி பாத்துருவோமா? படுக்கையில படுத்தபடியே தலைய தூக்காம தண்ணீர் குடிக்கிறது. இதுல என்ன தவறு இருக்க போகுது? அதை பத்தி பாத்துருவோமா? படுத்த நிலையில தண்ணீர் குடிக்கும் போது அது முழுவதும் உணவு குழாய்க்குள்ள போகாம மூச்சு குழாயில கொஞ்சம் சேர்ந்து விடும். இது தொண்டை இறுக்கம், இருமல், சுவாச தொந்தரவை ஏற்படுத்தும். ரொம்பவே ஆபத்தான வகையில இது நிமோனியா மாதிரி நுரையீரல் தொற்றுக்கு காரணமாகலாம். இதுக்கான சரியான முறை என்னதுன்னா, எப்பயுமே நேரா உட்காந்துட்டு முதுகுக்கு தாங்கல் கொடுத்து குடிக்கணும். படுக்கையில இருந்தாலும் முழுவதுமா உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் குடிக்கணும். அடுத்தது மூணாவது தவறை பத்தி பாத்துருவோமா? சாப்பிட்றதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடியும் பின்னாடியும் ஒரு கிளாஸ் தண்ணீரை குடிக்கிறது. இதுல என்ன தவறா இருக்க போகுது? வாங்க பாப்போம். உணவு சாப்பிட்றப்ப இரைப்பையில செரிக்கிறதுக்கு உதவும் செரிமானமான நீர்ல, அதாவது டைஜஸ்டிவ் ஜூஸ சுரக்குது. உடனடியா தண்ணீர் குடிக்கிறது இந்த நீரிழைகளை நீர்த்து போக செய்யுது. இதனால செரிமான பிரச்சனையும் வயிறு நிறைவு வாயுவும் உண்டாகும். இதுக்கு சரியான முறை என்னதுன்னா, சாப்பிட்றதுக்கு குறைஞ்சது அரை மணி நேரம் முன்னாடியும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சுதான் தண்ணீரை குடிக்கணும். சாப்பிட்றப்ப நடுவுல வறட்சி இருந்தா ஒன்னு இல்ல ரெண்டு சிப் மட்டும் குடிக்கலாம். அடுத்தது நாலாவது தவறை பார்த்துருவோமா?
ரெஃப்ரிஜிரேட்டர், அதாவது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த தண்ணீரையோ இல்ல பனிக்கட்டி தண்ணீரையோ குடிக்கிறது. இதுல என்ன தவறு இருக்க போகுது? வாங்க பாத்துருவோம். குளிர்ந்த தண்ணி இரைப்பையில இருக்கிற ரத்த நாளங்களை திடீர்னு சுருக்கும். இது ரத்த ஓட்டத்தை பாதிக்கும். அது மட்டும் இல்லாம இது தொண்டை தொல்லை, சளி, மூட்டு வலியை ஏற்படுத்தும். வயதானவர்களுக்கு உடலோட உள் வெப்பநிலை பராமரிக்கும் திறன் குறைவா இருக்கிறதுனால குளிர்ந்த தண்ணீரை குடிக்கிறது சூட்டை குறைக்கிறதுக்கு பதிலா உடலோட சமநிலையை குலைக்கும். இதுக்கான சரியான முறை என்னதுன்னா, அறை வெப்பநிலையில இருக்கிற, அதாவது ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கிற தண்ணீரை குடிக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் சூடான தண்ணீரை குடிக்கலாம். இது செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது அஞ்சாவது தவறு என்னதுன்னா, நடக்கிறது, வேலை செஞ்சதுக்கு அப்புறம், வேர்த்ததுக்கு அப்புறம் உடனடியா அதிக அளவு தண்ணீரை குடிக்கிறது. இதுல என்ன தவறு இருக்க போகுது? வாங்க பாத்துருவோம். வேர்வை வெளியேறும் போது உடல்ல இருக்கிற உப்பும் குறையுது. உடனடியா அதிக தண்ணீரை குடிக்கிறது மறுபடியும் உடம்போட செரிப்பைய குறைச்சு சோர்வு, தலை சுற்றலை ஏற்படுத்தும். இதுக்கான சரியான முறை என்னதுன்னா, வேர்த்ததுக்கு அப்புறம் முதல்ல அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் ஓய்வு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன சிப்பா தண்ணீரை குடிங்க. தினமும் தண்ணீரை குடிக்கிறதுக்கான பொன் நேரங்களை பார்த்துருவோமா? முதல்ல காலையில வெறும் வயிற்றுல ஒண்ணுல இருந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி குடிக்கிறது. இத சலபதி மருந்துன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது, உணவுக்கு முப்பது நிமிஷம் முன்னாடி கொஞ்சம் குடிக்கிறது. மூணாவது, படுக்கைக்கு செல்லும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமா குடிக்கிறது. சிறப்பு குறிப்புகளை பத்தி பார்த்துருவோமா? குடியாத தண்ணீரை கவனிக்கவும். சில சமயங்கள்ல மூத்தவர்களுக்கு தாகம் தெரியறதில்ல. தொடர்ந்து நினைவூட்டுங்க. உதாரணமா ஒரு பாட்டில்ல நேரம் குறிப்பிட்டு வச்சிருங்க. அடுத்தது நீர் நிறைந்த உணவுகள். தண்ணி மட்டும் இல்ல, வெள்ளரி, தர்பூசணி, மோர், சூப்பு மாதிரி உணவுல சேர்க்கிறது ஈரப்பதத்தை நிலை நிற்கும். அடுத்தது மருந்துகள். சில மருந்துகள் தண்ணீர் தேவையை மாத்தும். மருத்துவரை கேட்டு அறிந்து கொள்ளுங்க. இன்னைக்கு வீடியோவை சுருக்கமா பார்த்துருவோமா? அறுபது வயசுக்கு மேல கண்டிப்பா தவிர்க்க வேண்டியவை: ஒரே நேரத்தில் அதிக தண்ணீரை குடித்தல், படுத்த நிலையில் தண்ணீரை குடித்தல், உணவுடன் தண்ணீரை இணைத்து குடித்தல், குளிர்ந்த தண்ணீரை குடித்தல், வியர்த்தவுடன் தண்ணீரை குடித்தல். இது சின்ன சின்ன தவறுகள் மாதிரி தெரியலாம். ஆனா நம்மளோட அன்புக்குரியவர்களோட ஆரோக்கியத்துக்கு பெரிய ஆபத்துக்களை விளைவிக்க கூடியது. இந்த முக்கியமான தகவலை உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும், குறிப்பா நம்மளோட மூத்த குடிமக்களை கவனிக்கிறவங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. இந்த வீடியோவை அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட அனுபவங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி முக்கியமான உயிர்காக்கும் தகவல்களை பெற எங்க Aruvi Ayura சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் பெல் ஐக்கானை அடிக்கவும் மறந்துடாதீங்க. நம்ம மூத்தவர்களோட ஆரோக்கியமே நம்மளோட செல்வம். நன்றி, வணக்கம்.